விஜய்டா ரைடரா பண்றா டேய்.
யூடியூபர்.
ஊட்டி பார், ஊட்டி பார்.
யோ, லாஸ்ட் 10 செகண்ட்.
லாஸ்ட் 10 மணி நேரம்.
அது எப்படி? அதெல்லாம் இல்ல.
5. என்னது?
அது எப்படி? 10 நிமிஷம் இல்ல.
10 மணி நேரம்.
ஆமா. விஜய் புறா டேய்.
ஏய், அவன் கோடு எவன்டா அவன் கோடு பாக்குறது? ஏய் ஆகாஷ்.
ஏய், பாத்து பாத்து விடு விடு. அவனுக்கு இட்லி உண்டா இல்ல போ. வானவேல் பயலுகடா விஜய்.
ஏய், வீராங்கனையும் வீரர்களா இருக்காங்க.
அவருக்கு ஒரு சவுண்ட் ரோஸ் மணி அங்க உட்கார்ந்திருக்கான் பாரு.
ஜெயிச்சாலும்
அங்க பாரு, கட்டில உட்கார்ந்திருக்கான்.
ரோஸ் மணி கடலைகள்.
ரோஸ் மணி பயலுகள்.
அது தவறான செயல்.
பெரிய பெரிய கேங்கா.
ஏய், ரோஸ் மணி பயலுக்கு இங்க ஒருத்தன் இருக்கான், விஜய் உள்ள ஒருத்தன் இருக்கான். சும்மா இல்ல.
டேய் வாடா, பொம்பளை பொம்பளை ப்ளீஸ் உனக்கு டீ இது லெமன் ஸ்பூன்.
ஏய், வந்துருக்கலாம்டா விஜய்.
தாகல போட்டி வையா, வாயா போ.
ஆ போலாம்.
தாகல போட்டி.
அம்மா. இப்போ தாண்டா சாப்பிட்டு வெளியே வரேன்.
உள்ள அங்க வரவே இல்ல.
லாஸ்ட் 3 நிமிஷம். லாஸ்ட்
எங்கே என் ஃபோன் எங்கே அடிக்குது? எங்கே தான் அடிக்குதுன்னு தெரியல.
டேய்
அத்த அப்புறம் நான் அவனை எப்படி சும்மா விளையாடுறான்.
அம்மா, டீ ஷர்ட்டை பார்த்தாலே மிரண்டுறான்.
விஜய் லாபி தட்டு.
பயப்படுறாங்களா யாராவது?
புறா புறா.
ஏய், எங்கால சளைச்சாலும் இல்லையா? எல்லாம் பிடிக்கிறாளியா?
தம்பி பின்னாடி.
தம்பி, எல்லாம் ட்ரைனிங் எடுத்துருக்காங்கப்பா. இங்க ட்ரைனிங் இல்லாம விளாடுறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
சஞ்சய் தொராட்டம் தான் விளாடுறாங்க கடைசி வரை.
லாஸ்ட் 2 நிமிஷம். லாஸ்ட் 2. அது ஸ்டாப் பண்ணி தான் போடுறேன்.
8 7 6 3 பாயிண்ட் லீடு.
ஏ அந்தாண்ட கோடு பாக்குற யாரு?
சூப்பர்ரா.
சூப்பர்.
இந்தா இந்தா இந்தா.
அங்க போடுறாங்களாண்டா.
இதே போரு.
மூணு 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 மூணு.
புடிச்சது இங்க மூணு பேர் இருந்தாங்களா?
மூணு பாயிண்ட்ரா, மூணு பாயிண்ட்ரா.
ஓ, இங்க ரைடு போயிட்டு இருக்காயா? நீ ஏற.
டேய், டைம் கரெக்டா சொல்லு.
என்ன இல்லை, உன் இடையில பேசிட்டு
ஒட்டு பேர் ஒட்டி போர்.
ஏய், பாரு பாரு பாரு, விக்கிறா போல்த்ரா போல்த்ரா.
ஏய், பாண்ட போட்டு நட சொல்றே.
டைம் முடிஞ்சிருச்சுதான்.
ம்.
ரெண்டு பேரும் ஈச்சல இருக்கான், அவன் என்ன பண்றது?
போடு, ரீச்ல விடு. ரெண்டு ரைடு விடு.
10. ஏய் இரு.
தக்காளி வா செல்லு கருப்பா இருக்கு.
ஏய்
ஆனா 1 பாயிண்ட்.
உள்ள போவாத.
பின்னாடி கோடை பாத்துக்கப்பா. ஏதோ பண்ணிருக்காங்க. ஏய்
ஏய் தம்பி, பின்னாடி வரு, பின்னாடி வரு, பின்னாடி வரு. கால் தூக்கூடாதுப்பா தம்பி, கால் தூக்கூடாது.
கால் தம்பி, கால் தூக்க கூடாது. செகண்ட் பாரு. 10, 9, 8, 7, 6, 5. ஏய் தம்பி, உனக்கு லாஸ்ட். ஏய் இருடா, நீ ஏன்டா சொல்ற? செகண்ட் பாத்துங்க.
கோட்டை தொட்டான், கோட்டை தொட்டான்.